வாழ்க. நாம் இன்று கடகராசினுடைய rasi பலனை பற்றி பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்திற்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி. அதற்கு முன்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவானும், கடகராசிக்கு ஆறாம் ஆறாம் ராசியில், அதாவது தனுசு ராசியில் புதன் செவ்வாய் புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறது. அது பெயர்ச்சி ஆகிறது, அதை பற்றி சொல்கிறேன். சூரிய பகவான் மகர ராசியில், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான், மேச ராசியில் குரு பகவான். இந்த கிரகங்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் சஞ்சாரத்தினுடைய நிலை இவ்வாறாக இருக்கிறது. இந்த கடக ராசியில் சந்திரன் தன்னுடைய ஒரு மாத காலத்தில் தன்னுடைய எல்லா ராசியின் பனிரெண்டு கட்டங்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சுற்றி வந்து விடுகிறது. அதன் அடிப்படையில் நன்மையும் தீமையும் கலந்து காணப்படும். இது பார்வையின் அடிப்படையிலும் திரிகோணத்தின் அடிப்படையிலும் பலன்கள் மாறுபடும். இது பார்வையின் அடிப்படையில் சூரிய பகவான் சமசப்தம் பார்வையாக பார்க்கிறார் பதினஞ்சு நாட்களுக்கு. பதினஞ்சு நாள் மகர ராசியிலிருந்து கடக ராசியை பார்ப்பார். அதன் அடிப்படையில் இந்த இரண்டாம் பாவத்திற்கு ஏழில் இருக்கும் பொழுது அந்த ராசிக்கு கடனையும் ஏற்படுத்தும், அதில் நன்மையும் விளையும். சரி, அடுத்தது புதன் பகவான். இந்த புதன் பகவான் ஒன்று ரெண்டு அன்றே அந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே தன்னுடைய தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி செய்கிறார். அந்த பயிற்சியின் அடிப்படையில் சமசத்ம பார்வையாக அது சமசத்ம பார்வையாக கடக ராசியை பார்க்கிறது. அது பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நன்மை விளைகிறது. எப்படி நன்மை? புதன் வகையில் நன்மை. புதன் எந்த காரகத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிறார், ஆதிபத்தியின் அடிப்படையில் இருக்கிறார் என்பதன் அடிப்படையில் நன்மை விளைகிறது. ஏழாம் பாவம் என்பது மனைவி, அடுத்தது நண்பர்கள், பொதுமக்கள் தொடர்பு, இவற்றின் அடிப்படையில் நன்மை விளை. இந்த புதன் என்பது இந்த ராசிக்கு மனைவியின் அடிப்படையில் நல்ல புத்திசாலித்தனமாக மனைவி அம அமைந்தவர்களுக்கு புத்திசாலித்தமை தன்மையாக உள்ள எடுத்து சொல்லக்கூடிய அமை அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
சற்று விரிவாக பார்க்கலாம், இது சுருக்கமான பதில். அடுத்து செவ்வாய் பகவான் பயிற்சியாகிறது எப்பொழுது? அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது திங்கட்கிழமை அன்று தன்னுடைய மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கும்பராசிக்கு, அதாவது மகர ராசி, அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறது. அதன் அடிப்படையில் இவர்களுக்கு அந்த ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் பாவத்திற்கு, அதாவது ராசிக்கு ஏழாம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கு உச்ச நிலையையும் அடைகிறார் செவ்வாய் பகவான். உச்ச நிலை அடையும் பொழுது இவருடைய அதாவது இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களில் வலிமையான கிரகமாக மாறிவிடுகிறது. இவருடைய அடிப்படையில் தான் கிரகங்கள் அங்கு நன்மை விளைகிறது. இந்த சூரியனுடைய தூரத்திலும் வாங்கக்கூடிய கதிர்வீச்சுகளின் அடிப்படையில் இவர்கள் அங்கே நன்மையும் தீமையும் கலந்து காணப்படும். அந்த கடகராசிக்கு ஐந்தாம் பாவ ஐந்து ஐந்தாம் ஆதிபத்தியத்தையும் பத்தாம் ஆதிபத்தியத்தையும் கொண்டது செவ்வாய். அங்கு உச்ச நிலையில் இருக்கிறார். உச்ச நிலையில் இருக்கும் பொழுது நன்மை நிலை விளைவுகிறது. அடுத்ததாக சுக்கிர பகவான் தன்னுடைய தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி பெறுகிறார். இவர் இப்ப செவ்வாய் பகவான் உச்ச நிலையும் ஆஹ் சுக்கிர பகவான் உச்சநிலை மீனத்திற்கு உச்சநிலை நோக்கி செல்வதையும் காட்டுகிறது. புதன் பகவான் நீச்சத்தை நோக்கி இதையும் செல்வதை காட்டுகிறது. அதன் அடிப்படையில் புதன் பகவானுடைய செயலாக்கம் சற்று குறைவாகவே இருக்கும். சூரியனுடைய ஆதிக்கம் அங்கு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் உச்ச நிலையை நோக்கி செல்வதன் மூலமாகவும் அங்கு ஏற்படக்கூடிய கதிர்வீச்சின் தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. ஆகையால் நன்மை அதனுடைய செயலாக்கத்துடைய அண்மை நன்மையும் தீமையும் சற்று அதிகமாக காணப்படும். சரி, அடுத்து சனி பகவானுடைய நிலை. சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று கும்பத்தில் இருக்கும் பட்சத்திலும் அது மூன்றாம் பார்வையாக மேசத்தையும் பத்தாம் பார்வையாக விருச்சகத்தையும் இரண்டு சனி செவ்வாய் வீடுகளை பார்க்கிறது. அடுத்ததாக ஏழாம் பார்வையாக சிம்ம வீட்டத்தை சூரியன் உடைய வீட்டையும் பார்க்கிறது. இந்த அந்த ராசிக்கு இரண்டாம் வீடு. அதன் அடிப்படையில் குடும்பத்தில் சச்சரவு நிலைகளை சனி பார்க்கக்கூடிய நிலை சற்று தீய பலன்களை விளையக்கூடிய அமைப்பு இருக்கிறது. செவ் சனி ஏழாம் பார்வையாக பார்க்கும் பட்சத்தில் அங்கு வருமானத்தில் தொய்வு, குடும்பத்தில் ஒற்றுமையின்மை நிலை ஏற்படுகின்ற நிலை, வாக்கின் அடிப்படையில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இப்படியெல்லாம் இந்த சனியுடைய தோற்றத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அங்கு குரு நிவர்த்திக்காக அங்கு குரு பகவான் பார்க்கிறார். இந்த நிலை ஏற்படுத்துகிறது. அந்த குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் அங்கு நன்மை விளைகிறது.
ஆகவே சற்று தொய்வமான நிலை ஏற்பட்டாலும் குரு பகவான் அருளால் அவர்கள் மாற்றத்தை ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக ராசிக்கு ஒன்பதாம் பாவத்திலே ராகு பகவான் இருப்பது சற்று தொய்வான நிலையாக இருந்தாலும் கூட பாரம்பரியத்தை, அதாவது அப்பா வகை, பூர்வ ஜென்ம வகை, பாக்கியஸ்தானத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய தொய்வு நிலை சற்று மிகுதியாக இருக்கிறது. குரு வீடாக இருக்கும் பட்சத்தில் சற்று ஆக்ரோஷத்தின் நிலை சற்று குறைத்து காணப்படும். குரு பகவான் மேசத்தில் இடம்பெறுகிறார் பத்தாம் ராசியில். அடுத்ததாக இங்க ராசிக்கு பதினோராம் வீட்டில் எந்த விதமான கிரகங்களும், பனிரெண்டாம் வீட்டில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை. சரி, ஒவ்வொரு ராசியினுடைய தன்மையை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். மேச ராசியின் தன்மை சொன்னோம், அதாவது அதாவது கடக ராசியினுடைய தன்மையை சொன்னோம். எப்படி என்றால் நான்கு கிரகங்கள் பார்க்கிறது. நான்கு கிரகங்கள் எப்படி என்று சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன். இது பார்வை நிலையின் அடிப்படையில் அந்த ராசிக்கு இருக்கக்கூடிய தூரத்தின் அடிப்படையில் நன்மையும் விலகுகிறது, தீமையும் விளைகிறது. சூரிய பகவானால் நன்மையும், செவ்வாய் பகவானால் நன்மையும், புதன் பகவான் தீமையும், சுக்கிர பகவான் தீமையை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுது. நன்மை தீமையினுடைய அளவு சற்று சமமாகவே காணப்படுகிறது. அடுத்து இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம வீடு. இந்த சிம்ம வீட்டின் அடிப்படையில் அங்கு சனி பார்வை ஏற்படுகிறது. அந்த சிம்ம வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த வீட்டிலிருந்து ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ஒரு பதினஞ்சு நாட்கு அவர் அங்கு இருக்கும் பட்சத்தில் அங்கு அந்த வீட்டிலிருந்து ஆறாம் வீடு என்பது கடனை ஏற்படுத்தக்கூடிய இடமாக வருகிறது. மகர வீடு, அதை சனி வீடு என்ற பட்சத்தில் பூர்வ புண்ணியாதிபதியினுடைய அவர்களுக்கு, அதாவது பாட்டிமார்களுக்கு வைத்திய செலவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆகவே அங்கு செலவு நிலையை குறிக்கிறது. ஏழாம் சமசப்தம் பார்வையாக அங்கு வரும் பட்சத்தில் இவர் சூரிய பகவான் பதினஞ்சு நாள் கழித்து சனி வீட்டு, அதாவது கும்ப வீட்டுக்கு சஞ்சாரம் செய்து ஏழாம் பார்வையாக அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கும் பட்சத்தில் நன்மை விளைகிறது. பொருளாதாரத்தில் சற்று மேன்மை அடையக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அடுத்து புதன் பகவான் பனிரெண்டாம் அதிபதியாக மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய அந்த அதிபதியானுடைய அமைப்பு நீச்சத்தை நோக்கி செல்வதனால் இதனுடைய வீரியத்தினுடைய அளவு சற்று குறைத்து காணப்படுகிறது. அதனால் செயல் ஆக்கத்தில் சற்று தொய்வான நிலையை ஏற்படுத்துகிறது.
செவ்வாய் பகவான் ஐந்துக்கும் பத்துக்கும் உரியவன் உச்சத்திலே நிலை பெற்று காணப்படுவதனால் செயலாக்கத்தினுடைய செயல் அதிகமாக விளைகிறது. அங்கு புதன் பகவான் நீச்சத்தன்மை இருப்பதனால் செலவும் ஆகிவிடுகிறது. வரக்கூடிய பொருளாதாரமானது தீய, அதாவது புரோஜ புரோஜனமற்ற நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. ஆக ஆகையால் வரவுக்கும் செலவும் அங்கு மிகுதியாக காணப்படுகிறது. சற்று தனுசு ராசியின் அடிப்படையில் புதன் செவ்வாய் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பும், செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை அமைப்பும், நல்ல தீமை பரிவர்த்தனை அடி அமைப்பின் காரணமாக இவர்களுக்கு நன்னிலையும் தீய நிலையும் ஏற்படுகிறது. அது ஈ சரி செய்ய சரி ஓட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு காலச்சக்கர, அதாவது அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் சரியான ஒரு பார்வையாக பார்க்கப்பட வேண்டும். இது பொதுவான பலன் அடிப்படையினால் நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். இந்த பொது பலத்தின் அடிப்படையில் நாம் அதிகமான தீமைகளை வருகிறதாக எடுத்துக்கொள்ளாமலும் அவருடைய ஜாதகத்தின் நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை அதையும் வைத்துத்தான் பலனை சொல்லப்பட வேண்டும். இருந்தாலும் இது பொது பலன் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக மகர ராசியிலே நான்கு கிரகங்கள் அந்த மாதத்தில் இருக்க இருப்பதும் இருப்பதுடைய நிலையும் மனைவி, நண்பர்கள், பொதுமக்களின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நன்மை தீமையின் அடிப்படையில் செலவினத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படுகிறது. எட்டாம் இடத்திலிருந்து சனி பார்ப்பதனால் ஆயுளிலே எந்த விதமான துன்பத்தையும் ஏற்படுத்தாமல் அங்கு இரண்டாம் இடம் பொருளாதாரத்திலே தீமை ஏற்படுத்தி குரு பகவான் பார்ப்பதனால் அந்த தீய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய குரு குரு குருவின் அருளால் நன்மை ஏற்படுகிறது. ஒன்பதாம் பாவத்திலே ராகு அங்கு இருப்பதனால் வெளிநாட்டுடைய தொடர்பு அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. பத்தாம் பாவத்திலே குரு பகவான் இருப்பது பரிவர்த்தனை செய்வதனால் அவர்கள் நன்மை ஏற்படுகிறது. பனிரெண்டு அதாவது பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாவத்திலே சுக்கிர பகவான் அதன் சுக்கிர பகவான் அந்த வீட்டுக்கு ஐந்தாம் அதிபதியாக வருவதனால் நன்மை ஏற்படுகிறது. பனிரெண்டாம் இடத்தை மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வதனாலும் அயன சயன போகஸ்தானத்திலும் சரி விரயத்திலும் சரி சற்று மிகுதி காணப்பட்டாலும் நன்மை ஏற்படுகிறது. நமச்சிவாய வாழ்க. Astro kural டிவி சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை பதிவு செய்து கொள்ளுங்கள். அப்போதான் நான் போடும் வீடியோ உங்களை சென்றடையும் விதத்தில் பார்ப்பதற்கு நன்மையாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த astro kural டிவி அடுத்தவருக்கு ஷேர் செய்து அவர்களுக்கு நன்மைப்படுத்துங்கள், தெரியப்படுத்துங்கள். நம சிவாய வாழ்க.